ஹாய், வணக்கம் மக்களே, என் அன்பு சொந்தங்களே, உங்களுக்காக இந்த பதிவு.
ஹலோ.
நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சிறு சேமிப்பு சேர்த்து வைத்து நகைகளை வாங்குகின்றோம்.
என்ன? ஆ. ஆமாம், ஆமாண்ணா.
நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அதை அடமானம் வைத்து நம் தேவைக்கேற்ற பணத்தை பெறுகின்றோம்.
ஆ.
அதை மீட்கும் தருவாயில் நாம் மீட்டுவிட வேண்டும். தவறும் பட்சத்தில் அதை ஏலம் விடுவார்கள்.
சரி, நான் வாட்ஸ்அப் பண்ணட்டா?
ஆனால் தற்போது விளம்பரங்களை பார்த்து மக்கள் எவ்வளவு ஏமாறுகிறார்கள் என்று பாருங்கள். நாம் தொலைக்காட்சி பெட்டியை திறந்தால் எந்த ஒரு ஊடகமும் இந்த செயலையே செய்கின்றனர். ஒரு நடிகை வருகின்றார். உங்கள் அடமானம் வைத்த தங்க நகைகளை மீட்க வேண்டுமா? அன்றைய விலைக்கே விற்பனை செய்து நாங்கள் விற்று உங்களுக்கு பணத்தை தருகின்றோம் என்று கூறுகின்றனர். அடுத்த தொலைக்காட்சி சேனலை வைத்தால் அதில் நல்ல தங்கம் வாங்க வேண்டுமா? எங்களது கடைக்கு வாருங்கள், செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, அடுத்த கடைகளை விட எங்களுடைய தங்க நகை கிராமுக்கு இவ்வளவு குறைவு, அவ்வளவு குறைவு என்று ஏமாற்றுகின்றனர். தரத்தை ஒப்பீடு செய்து பார்த்து வாங்குங்கள் அப்படி என்று விளம்பரம். இவர்கள் நம்மளை தங்கம் வாங்கச் சொல்கிறார்களா அல்லது விற்பனை செய்ய சொல்கிறார்களா என்று தெரியவில்லை.
மல்லி எப்போண்ணா கொடுக்கணும்?
ஆகையால் மக்களே, சற்று சிந்தித்து நம் சிறு சேமிப்புகளை முறையாக சேமித்து நம் நகைகளை பாதுகாத்து வைத்து கொள்ளுங்கள். இந்த கேடுகெட்டவர்கள் நம்மளை நகை வாங்கச் சொல்கிறார்களா அல்லது விற்பனை செய்ய சொல்கிறார்களா என்று தெரியாமல் நிறைய பேர் ஏமாறுகிறார்கள். ஆகையினால் விழிப்போடு இருங்கள். நம் சிறு சேமிப்பினை முறையாக செயல்படுத்துங்கள். முன்னேறுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.